Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி today's lunch menu நம்ம வீட்டில் என்னென்னு பண்ணியிருக்கோம் வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி சுட சுட சோறு, நல்லா ஆவி பறக்க சுட சுட சோறு. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் குழம்புங்க. நிறைய பேர் வந்து கொத்தவரங்காய் வந்து பார்த்திங்கன்னா பொரியல் தான் பண்ணுவாங்க, வேர்க்கடலாம் போட்டு அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இதில் வந்து கிரேவியும் பண்ணலாம், அதுக்கப்புறம் தொக்கு பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து கிரேவி மாதிரி வச்சுட்டேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பொடி. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன் முருங்கைக்கீரை பொடி. இது இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இன்றைக்கி என் ஹஸ்பண்டுக்கு வந்து சாப்பாட்டுக்கு தான் நான் வந்து போட்டு கொடுத்தேன். இது டெய்லி வந்து எடுக்கும்போது அயன் கண்டென்ட் நல்லா வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி வேணுனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். அவருக்கு தான் இப்போ வந்து முருங்கைக்கீரை பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டு சின்ன ஸ்பூனில் எண்ணெய் ஊற்றி கொடுத்துருக்குறேன். அது கூடவே வந்து கிரேவியும் போட்டாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சுட சுட சோறு, கொத்தவரங்காய் குழம்பு, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை பொரு பொடி தாங்க, பொரியல் இல்லை பொடி தாங்க. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். அவர் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.